ஐநாவின் ஆதரவோடு ஆண்டுதோறும் தயாரிக்கப்படும் இந்த உலகின் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலில் ஃபின்லாந்து முதலிடம் பெற்றுள்ளது. டென்மார்க், ஐஸ்லாந்து இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களை பிடிக்க, ஸ்வீடன் நான்காவது இடத்தில் உள்ளது. இஸ்ரேல் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. நூற்று நாற்பத்தி மூன்று நாடுகள் கொண்ட இந்த பட்டியலில் இந்தியா கடந்த ஆண்டைப் போலவே நூற்று இருபத்தாறாவது இடத்தில் உள்ளது. கடைசி இடத்தை நூற்று நாற்பத்தி மூன்றாவது இடம் ஆப்கானிஸ்தான் பிடித்துள்ளது. அங்கு கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தலிபான் ஆட்சி அமைந்த பின்னர் கடுமையான மனிதாபிமான நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. மகிழ்ச்சியான நாடுகள் என்று வரையறுக்க சில காரணிகள் கணக்கில் கொள்ளப்படுகின்றன. மக்கள் தங்கள் வாழ்க்கை மீது கொண்டுள்ள திருப்தி, ஜிடிபி வருவாய், சமூக ஒத்துழைப்பு, வாழ்நாள், சுதந்திரம், ஊழலின்மை, தாராள மனப்பான்மை ஆகியனவற்றை கருத்தில் கொண்டு இந்த பட்டியலில் தரவரிசை வழங்கப்படுகிறது.
ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபது ஆம் தேதி உலகெங்கிலும் உள்ள பறவை ஆர்வலர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் ஒன்று கூடி உலக சிட்டுக்குருவி தினம் என்ற நாளை கொண்டாடி வருகிறார்கள். ஸ்ரீனிவாசன் சர்வீஸ் டிரஸ்ட் கடந்த ஆண்டு சிட்டுக்குருவி பாதுகாப்பு முன்முயற்சி திட்டத்தை நூறு கிராமங்களில் மேற்கொண்டு வந்ததை இந்த நிதியாண்டில் மேலும் இருநூறு கிராமங்களுக்கு கூடுதலாக விரிவுபடுத்தியுள்ளது. இதன் மூலம் தமிழகம், கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் சிட்டுக்குருவிகளுக்கு உகந்த சூழலை உருவாக்க ஆயிரக்கணக்கான தனிப்பயனாக்கப்பட்ட கூடுகளை அப்பகுதிகளில் உள்ள குடும்பங்களுக்கு வழங்குகிறது. சிட்டுக்குருவி பாதுகாப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக சிட்டுக்குருவிகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த உள்ளூர் தன்னார்வலர்கள் மற்றும் மக்கள் ஆதரவுடன் சமூக கூட்டங்கள் மற்றும் பேரணிகளை எஸ் பி நடத்தி வருகிறது.
உடல் பருமனை குறைக்க நாளொன்றுக்கு பதினாறு மணி நேரம் வரை உண்ணாவிரதம் இருந்து விட்டு மீதமுள்ள எட்டு மணி நேரத்தில் சாப்பிடுவது சமீபமாக பரவலாகி வருகிறது. இதுபோன்று நீண்ட நேரம் சாப்பிடாமல் இருந்துவிட்டு எட்டு மணி நேரத்துக்குள் மட்டுமே சாப்பிடும் முறையை பின்பற்றுவோருக்கு தொன்னூற்றொன்று சதவீதம் வரை இதய நோய்கள் தாக்கி அதனால் மரணம் கூட ஏற்படலாம் என்று தி அமெரிக்கன் இதய கூட்டமைப்பு மருத்துவ ஆய்வறிக்கை வெளியிட்டுள்ளது. சீனாவின் ஷாங்காய் ஜியோ தாங் பல்கலைக்கழக மருத்துவத்துறை ஆராய்ச்சியாளர் விக்டர் ஜான் தலைமையிலான குழு அமெரிக்காவில் இந்த ஆய்வை மேற்கொண்டது.
காற்றின் தர அளவுகளை மதிப்பீடு செய்யும் சுவிட்சர்லாந்தின் இ கியூ ஆர் அமைப்பு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான உலக காற்று தர அறிக்கையை வெளியிட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் வழிகாட்டுதல்களின்படி காற்று மாசு அளவீடான பி எம் இரண்டு புள்ளி ஐந்து செறிவு என்பது கன மீட்டருக்கு ஐந்து மைக்ரோகிராமை விட அதிகமாக இருக்கக்கூடாது.
ஆனால் இந்தியாவின் வருடாந்திர பிஎம் இரண்டு புள்ளி ஐந்து செறிவு கனமீட்டருக்கு ஐம்பத்தி நான்கு புள்ளி நான்கு மைக்ரோகிராமாக ஐம்பத்தி நான்கு புள்ளி நான்கு ஜிஎம் மூன்று உள்ளது. இந்த பட்டியலில் முதல் இடத்தில் வங்கதேசமும் இரண்டாவது இடத்தில் பாகிஸ்தானும் உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் இந்தியா எட்டாவது இடத்தில் இருந்தது. இந்நிலையில் தற்போது மூன்றாவது இடம் பிடித்துள்ளது. நூற்று முப்பத்தி நான்கு நாடுகளில் ஏழாயிரத்து எண்ணூற்று பன்னிரண்டு இடங்களில் பெறப்பட்ட காற்றுத் தரம் தொடர்பான தரவுகளின் அடிப்படையில் இந்த பட்டியல் உருவாக்கப்பட்டுள்ளது.
பிளஸ் இரண்டு பொதுத் தேர்வு நாளையுடன் மார்ச் இருபத்திரண்டு நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து விடைத்தாள் திருத்தும் பணி ஏப்ரல் ஒன்று இம் தேதி முதல் தொடங்கவுள்ளது. இந்த தேர்வை சுமார் ஏழு புள்ளி ஆறு லட்சம் மாணவர்கள் எழுதுகின்றனர். தமிழகம் முழுவதும் எண்பத்தி மூன்று தேர்வு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பணிகளில் சுமார் நாற்பத்தாறு ஆயிரம் முதுநிலை ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மதிப்பெண் பதிவேற்றம் உள்ளிட்ட பணிகளை முடித்து திட்டமிட்டபடி தேர்வு முடிவுகள் மோறு வெளியிடப்படும்.
ஓசூரில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் நுங்கு, இளநீர், தர்பூசணி மற்றும் பழச்சாறுகளை அதிக அளவில் வாங்கி பருகத் தொடங்கியுள்ளனர். இதேபோல மருத்துவ குணங்கள் நிறைந்த மற்றும் உடலுக்கு குளிர்ச்சி தரும் எலுமிச்சை பழம் மற்றும் வெள்ளரிக்காய்களை அதிக அளவில் மக்கள் பயன்படுத்தத் தொடங்கியுள்ளனர். இதனால் இவற்றின் தேவை அதிகரித்துள்ளது. ஓசூர் உழவர் சந்தைக்கு வழக்கமாக தினசரி ஒன்று டன் எலுமிச்சை பழம் விற்பனைக்கு வரும். தற்போது நுகர்வு அதிகரிப்பால் தேவையும் அதிகரித்துள்ள நிலையில் மகசூல் குறைந்துள்ளதால் சந்தைக்கு தினசரி ஐநூறு கிலோ எலுமிச்சை பழம் மட்டுமே வரத்துள்ளது. இதனால் ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கு விற்பனையான எலுமிச்சை நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதேபோல் ஒரு கிலோ பத்து ரூபாய்க்கு விற்பனையான வெள்ளரிக்காய் நுகர்வு தேவை அதிகரிப்பால் தற்போது ரூபாய் முப்பதுக்கு விற்பனையாகிறது. எலுமிச்சை மற்றும் வெள்ளரியின் விலை உயர்ந்துள்ளதால் ஓசூர் பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு தொன்னூற்றைந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்தைந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்றி எண்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் ஐம்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தொரு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.